வணக்கம் நண்பர்களே. வாழ்க்கையின் முக்கியத்துவம் பற்றி ஒரு சின்ன கதை நம்ம இப்போ பார்க்கலாம். ஒரு நாள் அப்பாவும் பையனும் பேசிக்கிறாங்க. அந்த பையன் கேட்டானா அப்பாட்ட, அப்பா வாழ்க்கையின் மதிப்புனா என்னப்பா அப்படின்னு. அதுக்கு அப்பா ஒரு சின்ன கல்லை அந்த பையன் கையில் கொடுத்து, இந்த கல்லை நீ சந்தைக்கு எடுத்துகிட்டு போ, இந்த கல்லை யாராச்சும் எவ்வளோன்னு கேட்பாங்க, ஆனால் நீ எதுவும் பேசாமல் ஒரு ரெண்டு விரலை மட்டும் காட்டு அப்படின்னு சொல்கிறார். அதே மாதிரி அந்த பையனும் அந்த கல்லை எடுத்துகிட்டு சந்தைக்கு போகிறான். அங்கங்கே சுற்றி தெரிஞ்சுட்டு கடைசியில் ஒருத்தர் வந்து இந்த கல் எவ்வளோன்னு கேட்குறாரு. அப்பா சொன்ன மாதிரி அவன் எதுவும் பேசாமல் ரெண்டு விரலை மட்டும் காட்டுறான். உடனே அவர் வந்து, ஓ 20 ரூபாயா, நான் வாங்கிக்கிறேன் அப்படின்னு சொல்கிறார். உடனே அப்பாட்ட வந்து, அப்பா இந்த கல்லை 20 ரூபாய்க்கு கேட்குறாங்கப்பா அப்படின்னு. அப்படியா, சரி, அடுத்து இந்த கல்லை ஒரு மியூசியத்துக்கு எடுத்துகிட்டு போ, அங்கே எவ்வளோன்னு கேட்பாங்க, எதுவும் பேசாமல் அதே மாதிரி ரெண்டு விரலை காட்டுன்னு சொல்கிறார். அதே மாதிரி அந்த பையன் அந்த கல்லை எடுத்துகிட்டு மியூசியத்துக்கு போகிறான். அங்கே ஒருத்தர் எவ்வளோன்னு கேட்குறாரு. எப்பயும் போல் எதுவும் பேசாமல் ரெண்டு விரலை காட்டுறான். உடனே அந்த நபர் வந்து, ஓ 2 லட்சமா, நான் வாங்கிக்கிறேன் அப்படின்னு சொல்கிறார். உடனே இந்த பையனுக்கு ஒரே ஆச்சரியம், என்னடா இந்த சாதாரண கல்லை 2 லட்சத்துக்கு கேட்குறாங்களே அப்படின்னு. உடனே அப்பாட்ட வந்து சொல்கிறான், அப்பா இந்த கல்லை 2 லட்சத்துக்கு கேட்குறாங்கப்பா அப்படின்னு. அப்படியா, சரி இருக்கட்டும், அடுத்து நீ இந்த கல்லை ஒரு விலை உயர்ந்த கற்கள் விற்கிற கடைக்கு எடுத்துகிட்டு போ, அங்கே எவ்வளோன்னு கேட்பாங்க, அங்கே எதுவும் பேசாமல் ரெண்டு விரலை மட்டும் காட்டு அப்படின்னு சொல்கிறார். அப்பா சொன்ன மாதிரி அந்த கல்லை விலை உயர்ந்த கற்கள் விற்கிற கடைக்கு எடுத்துகிட்டு போகிறான். அந்த கடைக்காரர் பார்த்த உடனே, ஓ என்ன அழகாக இருக்குது இந்த கல், இந்த கல்லை வாழ்க்கையில் இது வரைக்கும் நான் பார்த்ததில்லையே, இந்த கல் எவ்வளோ அப்படின்னு கேட்குறாரு. அந்த பையன் எப்பயும் போல் ரெண்டு விரலை காட்டுறான். உடனே அந்த கடைக்காரர், ஓ 20 லட்சம் ரூபாயா, நான் வாங்கிக்கிறேன் அப்படின்னு சொல்கிறார். நம்பவே முடியல அந்த பையனுக்கு, என்னடா இந்த கல்லுக்கு 20 லட்சம் ரூபாய் கொடுக்குறாங்களா அப்படின்னு அப்பாட்ட வந்து சொல்கிறான். அப்பா அந்த கல் 20 லட்சம் சொல்கிறாங்கப்பா அப்படின்னு. அப்பா சொல்கிறாரு, இப்போ உனக்கு புரிஞ்சிருக்கும் வாழ்க்கையின் மதிப்பு என்ன அப்படின்னு. இப்போ நீ 20 ரூபா மதிப்புள்ள கல்லாக இருக்க போறியா, இல்லை 2 லட்சம் ரூபாய் மதிப்புள்ள கல்லாக இருக்க போறியா, இல்லை 20 லட்சம் மதிப்புள்ள கல்லாக இருக்க போறியா? உன்னை நீ எந்த இடத்துல வைக்கிறியோ அதை பொறுத்து தான் உன்னோட வாழ்க்கையின் மதிப்பு. சிலர் உன்னை உயிராக நினைப்பாங்க, அவங்களுக்கு எல்லாமா நீ இருப்ப. சிலர் உன்னை பொருளாக பயன்படுத்துவாங்க, அவங்களுக்கு நீ ஒன்றுமே கிடையாது. அதனால் உன் வாழ்க்கையோட மதிப்பு தீர்மானிக்கிறது உன் கையில் தான் இருக்குது. உன் வாழ்க்கை உன் கையில். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலை லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க நண்பர்களே. நன்றி.
அது என்ன உன் வாழ்க்கை உன் கையில் எழுதிருக்கீங்க?
ஆமாங்க, நம்ம வாழ்க்கை நம்ம கையில தானே இருக்கு.
ஆண்டவன் மேல உங்களுக்கு நம்பிக்கை இல்லையா?
ஐயோ, ஆண்டவன் இல்லைன்னா நம்மள எங்கங்க? ஆனா நம்மள நாம கவனிச்சாதான் ஆண்டவன் நம்மளை கவனிப்பான்.